அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் முல்குடைய தஜ்வீத் விளக்கம் பார்த்துட்ருக்கோம். இருபத்தேழு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வகுப்பில் அடுத்த வசனம் பார்க்கலாம் வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. குல் காஃப் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். லாம் சுக்குன். குல் ஆ ரா ரா ஃபத்ஹா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். ஆரா ஐ தும் ஆரா ஐ தும் மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஹம்சா, இதுஹார் ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. அதே மாதிரி நூன் சுக்குனுக்கு அப்புறமா ஹம்சா, இங்கேயும் இதுஹார், உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஹா சுக்குன் பேச்சு வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். அஹ் லகனி அல்லா. ஸோ இந்த இடத்துல லாம் ஃபத்ஹா கேஃப் ஃபத்ஹா நூன்ல கெஸ்ரா யா. அஹ் லகனி அல்லாஹு. அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஃபத்ஹா இடம் வச்சிருக்கிறனால இந்த அல்லாஹ்வை நம்ம வல்லினப்படுத்தி ஓதணும். வாமம் நூன் சுக்குனுக்கு அப்புறமா மீம், இதுகாம் பில் குன்னா, இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துலையும் மஇய ஐன் ய மஇய அவு ரஹிமனா, ரா ஃபத்ஹா வச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். இந்த இடத்துல நான் ஸ்டாப் பண்ணேன். ஸோ ஸ்டாப் பண்ண இந்த சென்ஸ் ப்ரீவியஸ் வேர்ட்லேருந்தே திரும்ப ஓதுற மாதிரி இருக்கும். எப்படி ஸ்டாப் பண்ணணும்? இங்கேயும் ரூல் போட்டு தான் ஸ்டாப் பண்ணணும். இங்கே அலிஃப் மதா இருக்கிறனால நான் அலிஃப் மதாவாகவே ஸ்டாப் பண்ணேன். இன் கேசஸ் வேறு ஏதாவது ஃபத்ஹாவோ கெஸ்ராவோ இருக்கும்போது சுக்கூன் போட்டு முடிச்சுட்டு அகெயின் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். தென் ஃப my noon சுக்கூனுக்கு அப்புறமா யா. ஸோ இதுகாம்பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல யா மதா இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுத்து ஓதணும். ரா தும்மா பெற்று வந்திருக்க வல்லினமாக ஓதணும். லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். கேஃபில் வந்து அலிஃப் சொகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ரீல யா மத்தா மதுல் அஷ்ரி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் வந்திருக்கு, இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. தால்ல அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா ஹம்சா வந்திருக்கு, இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. வசனத்துடைய முடிவில் மீம் கெஸ்ரா தைனில் வந்திருக்கு. ஸோ நம்ம மீம் சுக்கூன் ஆக்கிடுவோம். சுக்கூன் ஆக்கிட்டு முந்தைய எழுத்தை கவனிக்கும் போது அங்கே யா மதா இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி it's மதுல் ஆரித் from Surah Mulk number one verse two up to twenty eight verse. Right, அல்ஹம்துலில்லா. You should count two, four or six. So ஸ்டார்டிங்கில் இருந்து எப்படி நீங்கள் கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு வரீங்களோ, இப்போ டூனா டூ, ஃபோர்னா ஃபோர், சிக்ஸ்னா சிக்ஸ், அதை அப்படியே கண்டினியூ பண்ணி கொடுத்துட்டு வாங்க இன்ஷா அல்லா. ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.